வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி இருபத்தி மூன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமையன்று vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறங்காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமையன்று நமது வனாலயத்தில் நானூற்றி இருபத்தி மூன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் Nagarjun International Trading திரு.எம்.சரவணகுமார் அவர்கள், Bharathi Washing Machine திரு.பாரதி பிரபாகரன் அவர்கள், Agaram Associate திரு.எம்.சங்கர் அவர்கள், Electronica Finance Limited திரு.எம்.கார்த்திக் அவர்கள், Ceiyone Tech Work Private Limited திரு.கணபதி சுப்புரத்தினம் அவர்கள், East India Domestic and Exports திரு.விஜயபாபு அவர்கள், New Sleek - Fitness World திரு.மகேஸ்வரன் அவர்கள், Enlightment Speaker திரு.ஸ்ரீசசிகுமார் அவர்கள், JK Paramaparya திரு.K.பொன்னி அவர்கள், வேலவன் காவடி திரு.தர்மலிங்கம் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திரு.கணபதி சுப்புரத்தினம் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். தலைவர் திரு.K.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். நூற்றி இருபத்தி மூன்றாவது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு இன்று கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள், நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், நண்பர்கள், vanam ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
மரம் மழை இல்லாமல் இப்போ நம்ம உயிர்களே இல்லைன்றது நம்மளோட எல்லாரோட கருத்து. இதுதான் வந்து அடிப்படை அடிப்படையான விஷயம். ரொம்ப நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இது மலை மரம் அப்படின்றதை தாண்டி இங்கே இங்கே ரொம்பவே ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இந்த செயல் வந்து இன்னுமே ரொம்ப ரொம்ப பல ஆண்டு காலம் தொடரணும். ஏன்னா இது வந்து யாருக்கும் எந்த ஒரு இதில் வந்து ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் ஆஃப் தீங்கு தான். இது வந்து யாருக்குமே எந்த ஒரு தீங்குமே இதில் வந்து வரவே வராது. ஜீரோ பர்சன்டேஜ். யார் கேட்டாலும் இதுக்கு எகெயின்ஸ்டாக ஒருத்தர் கூட நிற்க மாட்டாங்க. இப்போ இப்போ ஏதாவது ஒரு கான்செப்ட் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கான்செப்ட் எகெயின்ஸ்டாக யாராவது ஒருத்தர், ரெண்டு பேர் இல்லை நூறு பேர், இரநூறு பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த கான்செப்டை நீங்கள் மரம் வளர்க்குறோம் அப்படின்னு நீங்கள் போய் சொன்னீங்கன்னா இதுக்கு எகெயின்ஸ்டாக ஒருத்தர் கூட நிற்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கான அறிவு அவங்களுக்கு இல்லைன்றது தான் என்னோட கருத்தாக இருக்குது. இது வந்து இன்னும் தொடரணுன்றது நான் ரொம்பவே ஆசைப்படுறோம். எல்லாருமே நாங்களும் இந்த இதில் பங்கு பெற்றோன்றதில் ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
நான் இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து மரங்கள் மூலமாக வந்து பசுமையை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கிறதுக்கு உண்மையிலே பெரிய ஹாப்பி வரேன். இஎஃப்எல்ங்கிறது வந்து ஒரு சோலாரை பற்றி நாங்கள் வந்து நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இதுவும் க்ரீன் எனர்ஜி மாதிரி தான் உங்களுக்கு. ஸோ எந்த ஒரு பசுமையும் எதுவுமே இது பண்ணாமல், ஸோ டேரெக்டாக சூரிய ஒளியிலேருந்து வந்து உங்களுக்கு இபியை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அதனால தான் வந்து நாங்கள் இந்த ஒரு இதுக்கு வந்தோம் நாங்கள் இது. ஸோ எங்களுக்கு இது கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு கொடுத்த பழனிசாமி ரொம்ப நன்றி.
அதாவது என்னோட எனக்கு நான் மென்பொருள் துறையில் இருந்தாலும் எனக்கு ஒரு இயற்கை சார்ந்த ஆர்வம் எப்போவுமே இருந்துகிட்டு இருந்திருக்கு. அதில் நம்மாழ்வார் ஐயா உயிரோடு இருந்தப்போ அவரோட சில காலங்கள் பயணிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் ஒரு பேச்சுலர் ஆஃப் ஃபார்ம் டெக்னாலஜின்னு ஒரு மூணு வருஷம் கோர்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது கரூரில் வந்து முருங்கை பார்க் அமைக்கிறதுக்கு கரூர் சிஏயோட சேர்ந்து வேலை பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நான் என்னோடய சொந்த ஊர் கரூர், நான் கோயம்புத்தூரில் செட்டில் ஆயிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒரு விதமான எண்ண ஓட்டத்திலே இருக்கும்போது அதை சார்ந்த மனிதர்களையும் இந்த மாதிரி அமைப்புகளையும் இயற்கையே வந்து சேர்க்குங்கிறதுக்கு இது ஒரு ஒரு உதாரணம். இந்த நிறுவனத்தோட ஒவ்வொரு செயல்பாட்டிலும் ஒரு ஒரு ஒழுங்கமைவை நான் பார்க்குறேன். அது வந்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒவ்வொரு அந்த விருந்தினர்களை உப உபசரிக்கிறதுலேருந்து அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துகிற வரைக்கும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒழுங்கமைவு சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் நானும் சேர்ந்து பயணிக்கணும்னு விருப்பப்படுறேன். என்னால் ஆன முயற்சிகளையும் உதவிகளையும் நான் செய்யணும்னு விருப்பப்படுறேன்.
நான் நிறைய டைம் காரில் போகிறப்போ ரோட்டில் நிறுத்திட்டு சொல்லியிருக்கேன், நிழலே இல்லை, எங்கே கார் நிறுத்துறதுனே தெரில, எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்கன்னு. நாம் ஏன் ஒரு மரம் கூட நட்டணும் அப்படின்னு நமக்கு யோசிச்சதே கிடையாது. நம்ம இது எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு இயல்பு தான். எதிர் இனி வரும் காலத்தில் நம்மளுடைய சராசரியாக ஒரு எழுபது வருஷம் சொன்னால், வருஷம் ஒரு மரம்னு சொன்னால் கூட அட்லீஸ்ட் ஒரு அறுபது எழுபது மரம் நம்ம நட்டிட்டு போகலாம். நானும் ரொம்ப சந்தோஷமாக இந்த நிறுவனத்தோட இணைந்து செயல்படணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓடி ஓடி உழைத்தாலும் ஓய்ந்த பிறகுதான் தெரிகிறது நாம் இழந்ததை செல்வத்தை அல்ல, நம் உடல் நலத்தை. ஸோ அதனால் எதனால் நம்ம உடல் உடல் நலம் நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னா, தூய்மையான காற்று, ஆரோக்கியமான உணவு. ஸோ இது இல்லாதனால தான். இப்போ நிறைய பார்த்திங்கன்னா ஜங்க்ஸ் ஃபுட்டு வந்திருக்குது. ஸோ அதை நிறைய குழந்தைங்களுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இயற்கையாக விளைவிக்கிற பார்த்திங்கன்னா அந்த பொருட்களை யாருமே கொடுக்கறதில்ல. ஸோ இதனால் நம்ம இங்கே இந்த இடத்துக்கு வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் மட்டும் இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருப்பேன். ஸோ இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ இன்னும் நிறையாவே நான் சொல்லுவேன். நான் வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த மன அமைதி இங்கே ரொம்ப பிடிச்சது எனக்கு. எல்லாருமே ஆரோக்கியமாக இருங்க, ஆரோக்கியமாக நம்ம ஃபுட் எடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சங்கதிகளுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரம் வளர்ப்பை பற்றி கொஞ்சம் நீங்களும் ஊக்குவிக்கணும்.
பொதுவாக நீங்கள் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லாதது எதுவுமே கிடையாது. நீங்கள் பஞ்சபட்சின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பஞ்சபட்சி பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அதில் ரொம்ப அற்புதமான உண்மைத்தன்மைகள் இருக்குது. இந்த பஞ்சபட்சிங்கிறது நம்மளோட நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் பேசுவதோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்போ இந்த மூச்சை கவனிப்பது தான் ரொம்ப பிரதானம். ஒரு தாயினுடைய நாதமும் தந்தையினுடைய விந்துமிலிருந்து வந்த ஒரு குழந்தை ஒரு மூணு மாசத்துல, அஞ்சு மாசத்துல, ஏழு மாசத்துல ஸ்கேன் பண்ணுறாங்க. அந்த மூணு மாசத்துல கருவினுடைய ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்துறாங்க. எப்படி உறுதிப்படுத்துறாங்கன்னா, அந்த லப்டப் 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 இந்த சத்தத்தை பார்த்து தான் உறுதிப்படுத்துறாங்க. அந்த சத்தம் இதயமே வளராத ஒரு இடத்துல எங்கிருந்து அந்த சத்தம் வருதுன்னு கேட்டால் இந்த மூச்சு காத்து தான், தாயினுடைய மூச்சு காத்து தான். அதனால தான் நீங்கள் வந்து கருவுற்ற உடனே தாயை வந்து மனம் கலங்காமல் பார்த்துக்கங்க, வண்டியில் கூட்டிகிட்டு போகாதீங்க. அது என்னன்னா மூச்சு பாதிப்படையாமல் இருக்கணுங்கிற ஒன்றே ஒன்று தான். அப்போ தாயினுடைய மூச்சு காத்து எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்குதோ அவ்வளவு நம்மளுடைய உயிரினுடைய ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஏன்னா இந்த சிறுதானியங்கள் அப்படிங்கிறப்போ நிறைய பேர்த்துக்கு இன்னும் வந்து முன்னாடிய மக்கள் வந்து முன்ன என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, நிறைய சிறுதானியங்கள் எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆனால் இடைப்பட்ட இந்த கா நாற்பது வருட காலத்தில் எல்லாருமே அந்த சிறுதானியம் அப்படின்றத மறந்துட்டாங்க. இப்போ நான் வந்தோடனே சார் அவங்க சொன்னாங்க, சிறுதானியம் வந்து அவ்வளோ ஒரு அற்புதம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு சிறுதானியத்தை ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் மக்கள் வந்து திருந்த வந்து வந்து திரும்பி மீண்டும் வர ஆரம்பிச்சிட்டாங்க, சிறுதானியங்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிறுதானியங்கள் வந்து ஈஸியாக செரிமானமாகக்கூடியது, எந்த நோயும் வரவைக்கக்கூடிய நம்மளுக்குள்ளே வரவைக்கக்கூடியது தான் நம்ம சிறுதானியங்கள். அப்போ அந்த சிறுதானியங்கள் மூலமாக இன்றைக்கி நிறைய நிறைய பிரச்சனைகள் நிறைய இன்றைக்கி வந்து குழந்தைகள் குழந்தை இல்லாமல் நிறைய தட்டழிஞ்சிட்டு இருக்காங்க. காரணம் நம்மளுடைய உணவு முறை அந்த மாறினதுனால தான். நீரிழிவு நோய் இது எதனால் வந்தது? இன்றைக்கி நைன்டி பர்சன்ட் மக்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நீரிழிவு நோய்க்கு காரணம் நம்ம சாப்பிடும் சாப்பாட்டு முறை தான் அப்படின்றது தான். ஏன்னா இந்த மாதிரி நிறைய எல்லாமே இயற்கையை நோக்கி எல்லாமே இன்றைக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இயற்கை எல்லாத்தையுமே வந்து வளப்படுத்தும். அந்த இயற்கையை தூக்கி நோக்கி நாமும் வந்து செல்லணும் அப்படின்னா நாமளும் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோடது. நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக ஒன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து கொடுங்கூற்றுக்கு இரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வேன் என நினைத்தாயோ. இது பாரதியோட பாடல். அதே மாதிரி தான் நான் நடந்துட்டு இருக்கிறேங்கண்ணா. எனக்கு அறிவு தெரிஞ்சதுலேருந்து எங்கள் ஊரில் கோயிலுக்கு போனால் வெட்டியாக நியாயம் பேசிட்டு இருப்பாங்க. சும்மா இருக்கக்கூடாதுன்னு தேவாரம், திருவாசகம் இது போன்ற பாடல்கள் எல்லாம் டைப் பண்ணி இதெல்லாம் பாடுங்க அப்படின்னு சொல்லி சங்கடகர சதுர்த்தி இது போன்ற நாள்களெல்லாம் கூட பாட வச்சேன். எங்கள் ஊரில் பாடுறதும் இல்லாமல் பக்கத்து ஊர்லேயும் செஞ்சு முதல்ல விநாயகர் அகவல், சிவபுராணம் இதெல்லாம் டைப் பண்ணி அவங்களையும் பாட வச்சு பக்கத்தில் மூணு ஊர் நாலு ஊர் இல்லை பாட வச்சுக்கிறோம். நான் போகாட்டியும் அவங்க பாடிடுவாங்க. எல்லாருமே பேப்பரை வந்து பீரால் வச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடாதீங்கம்மா, இது எல்லாத்துக்கும் பயன்படும், நீங்கள் பாடுன்னு சொல்லி பாட சொன்னோம். இது பத்தாதுன்னு சொல்லிட்டு சரி மாணவர்கள்லாம் சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு சில பேர் யோகா சொல்லி கொடுத்தாங்க. சரி அது தினசரி செய்யலாம்னு சொல்லி எங்கள் ஊர் கோயில்லையே நிறைய கோயிலில் கொடுக்க மாட்டாங்க, யோகாவுக்கே விட மாட்டாங்க. வாழ்க வளமுடன் இருக்கிறவங்க அந்த அம்மா வந்து கேட்டுருக்குறாங்க, எங்கள் ஊரில் கோயில் நிர்வாகி கொடுக்காம விட்டாங்க. நான் அவங்கள வருத்தம் தெரிவித்தேன் அவங்களுக்கு. ஏன்னு கேட்டேன் கோயில் நிர்வாகியில், இல்லை பெண்கள் வராங்க, ஏன்னா பெண்கள் வந்தால் என்ன உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். தர்மலிங்கம் நீங்கள் இதை பேசாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னாங்க. நான் கம்முன்னு வந்துட்டேன். ஆனால் மாணவர்களை வச்சு மேலே கோயிலுக்கு மேலே மொட்டை மாடியில் யோகா சொல்லி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி அவன் அந்த பையன் வந்து ஸ்கூலில் போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துக்கிறான் யோகானால். சரி இது பத்தாதுன்னு சொல்லி போட்டு சும்மா இருக்கக்கூடாது நாம அப்படின்னு சொல்லி போட்டு இந்த கொரோனா சமயத்தில் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க மாணவர்கள்லாம். ஐயா எங்களுக்கு காவடி சொல்லிக் கொடுங்க ஐயா, நீங்கள் நம்ம காலத்துலேருந்து காவடி ஆடிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு காவடி சொல்லிக் கொடுங்க, காவடி சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னார். சரி தம்பி இது கொஞ்சம் செலவாகும் தம்பி, என்ன பண்ணுறது அப்படின்னா எல்லாருமே அரசு பள்ளிக்கு போகிறவங்க தான் மெயினாக எங்கள் ஊரில் நிறையா இருக்கிறாங்க, அவங்க தான் வந்தாங்க. டேய் இது காசு செலவாண்டா, காவடி ரெண்டாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா ஆகும், ஜம்மப் வாங்கணும், இல்லை நிறைய செலவாகும், என்னடா பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஐயா உங்களால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு ஊக்கு கொடுத்தாங்க. சரின்னு நிறைய பேர்த்துக்கிட்ட போய் கேட்டு வாங்கினேன். எல்லாம் கொடுத்தாங்க, நிறைய கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட எங்கள் கிட்ட பன்னெண்டு காவடி இருக்குது, எழுபது மாணவ மாணவிகள் இருக்கிறாங்க என் கூட. நல்லா நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். பக்கத்து ஊர்லேயும் போய் சொல்லி கொடுத்துருக்குறோம். எல்லாருமே பன்னெண்டு கிளாஸ் கீழே மாணவர்கள், கல்லூரி மாணவர் மாணவி தான் இருக்கிறாங்க. பெரியவங்க யாரும் இல்லை. பெரியவங்க கூப்பிட்டா என்னால் சாயங்காலம் அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க எங்கள் ஊரில் இருக்கிறவங்கெல்லாம். அதனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் எனக்கு கீழே மாணவ மாணவி தான் என் கூட இருக்கிறாங்க. ஒரு நாலு பேர் தான் பெரியவங்க இருக்கிறாங்க. அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கொரோனா எங்களுக்கு வந்து நல்ல ஒரு நேரத்தை கொடுத்தது. எங்களுக்கு எங்களுக்கு அறிவிப்பு பண்ணது மகாலிங்கத்தை மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வனாலயம் அருமையாக செஞ்சுட்டு இருக்குதுங்க. இது வனாலயம் இல்லை, குருகுலம் அப்படின்னு தான் சொல்லணும். அது அந்த மாதிரி நடத்திட்டு இருக்கிறீங்க. அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு நேரம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
இந்த vanam அமைப்பினுடைய இலக்கு நீங்கள் அங்கே அலுவலகத்திலே பார்த்திருக்கலாம்.
முழுமை நல வாழ்வு, ஹோலிஸ்டிக் வெல்பீயிங் சொசைட்டி. நாம் முழுமையாக வாழ்கிறோமானா அது கேள்விக்குறி. அப்போது ஒரு முழுமை நல வாழ்விற்கு முதல்ல நல்ல தூய்மையான காற்று, குடிப்பதற்கு நல்ல பாதுகாப்பான தண்ணீர், உணவுக்கு ஆரோக்கியமான உணவு. இது மட்டும் போதுமானா பத்தாது. நல்ல எண்ணம், அதற்குரிய சத் சங்கம் என்று சொல்வார், அதற்குரிய ஒரு கூட்டம். இப்படி பண்பு பயிற்சி, பசுமை திரட்சி, இதுதான் நம்முடைய இலக்கு. இந்த இலக்கில் பயணித்தால் மட்டுமே தான் நாம் முழுமையாக நலமாக வாழ முடியும். பண்பு பயிற்சி, பசுமை திரட்சி, சுதந்திரமாக நூறு சதவீதம் வெளிப்படைத்தன்மையோடு முறையாக ஒழுங்காக நடக்கக்கூடிய ஒரு நிறுவனம். கடந்த எட்டு ஆண்டுகளாக ஈவன் கொரோனா காலத்திலும் கூட இந்த பிரார்த்தனை கூட்டம் நிற்கவில்லை. தொடர்ந்து இந்த பிரார்த்தனை கூட்டம் நடந்து வருகிறது. இதனுடைய தாக்கம் இந்த எட்டு ஆண்டுகளில் இந்த அமைப்பு செய்த பலன்கள், இது நாங்கள் சொல்லலை, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் இந்த அமைப்பை ஒரு ஆராய்ச்சி மாணவர் டாக்டரேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. கூட ரெண்டு மூணு சயின்டிஸ்ட்டு கூட இருக்கிறாங்க. கடந்த ஓராண்டுகளாக அவங்க இங்கே ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறாங்க. அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவு என்னன்னா, வனத்தினுடைய தாக்கம், we are improve the air quality. Wherever we are planting the trees, we are improve the air quality. We are monitoring air quality here. எத்தனை பேர் நம்ம குவாலிட்டி பார்த்து நம்ம சுவாசிக்கிறோம்? எல்லாத்துக்கும் குவாலிட்டி பார்க்குறோம். ஆனால் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது உயிர்காற்று, பிராணவாயு. ஆனால் அதுக்கு யாரும் குவாலிட்டி பார்க்குறதில்ல. But we are monitoring. இங்கே vanam அமைப்பு ஏர் குவாலிட்டி மானிட்டர் பண்ணுறோம். இதுவரை நூற்றி நான்கு கிராமங்களிலே இம்மாதிரியான சோலைகளை உருவாக்கி இருக்கிறோம். அதில் அதனுடைய தாக்கம், we are improve the air quality, we are improve the soil quality. இதே மா சென்னையில் பெய்கிற மாதிரி இப்போ இங்கே மழை பேஞ்சிருந்தால் வெள்ளம் வந்திருக்காது. எங்கெல்லாம் மரங்கள் இருக்கிறதோ அங்கு மழை மிக அதிகமாக பெய்தாலும் அது நேரடியாக பூமிக்கு வருவதில்லை. முதல்ல அந்த கிளைகள் இலைகள் தாங்கிக்குது, தாங்கி அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சு அது அப்படியே வேருக்கு போய் அதை எடுத்துக்குது. அப்போ வெள்ள அபாயம் அப்படிங்கிற பேச்சுக்கே எவ்வளவு மழை பெஞ்சாலும் வெள்ள அபாயங்கிற பேச்சுக்கே இடமில்லை. எங்கே மரங்கள் அதிகமாக இருக்கோ அங்கே வந்து வெள்ள அபாயம் வராது. அப்போது we are improve the soil quality, we are improve the biodiversity. நீங்கள் நாங்கள் இங்கே இந்த இடம் ஆரம்பிக்கும்போது ஒரு பொட்டல் காடு. ஆனால் இங்கே இப்போ பார்த்தா பலவிதமான பறவைகள். தம்பி, நாங்கள் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்களிலே இங்கே ஒரு பியூட்டிஃபுல் கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டுறோம். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே வந்து தங்கலாம். அந்த அதிகாலை நான்கு மணிக்கு பறவைகள் சத்தத்தை கவனிக்கலாம், பஞ்சபட்சி கவனம் இங்கே செய்யலாம், ஆழ்நிலை தியானம் செய்யலாம், பண்பு பயிற்சிகளை மாணவர்களுக்கு கொடுக்கலாம். இப்படி பல்வேறு முழுமை நல வாழ்விற்கான பயிற்சி திட்டங்கள் இங்கே இருக்கிறது. அதற்குண்டான களமும் இருக்கிறது. அதற்குண்டான உங்களை போன்ற அறிஞர் பெருமக்கள், வழிநடத்துபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதற்குரிய ஒரு களம்தான் இது. ஆக இப்படி இந்த அமைப்பு நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. இப்போது போன போன மாதம் நாங்கள் ஆயிரத்தி ஆயிரம் மெம்பர்கள் கிராஸ் ஆயிடுச்சு. மிகப்பெரிய கட்டிடக்கலைஞர் ரமணி சங்கர் வந்து நான் ஆயிரத்தி ஓராவது நபராக வந்து சேர்றேன்னு சொன்னார். இன்றைக்கி மூணு பேர், ஆயிரத்தி ஆறு பேர். நீங்கள் ஆயிரத்தி ஆறு பேர் நம்ம வந்து இது என்னென்னா we are a community. இப்போ உங்கள் பின்னாண்டு ஆயிரத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க. It is a vanam family. இப்போ இது நம்ம ஒரு குடும்பம். இப்போ இந்த குடும்பத்தில் நீங்கள் ஒரு உறுப்பினர் ஆயிட்டீங்க. ச சந்தோஷமாக நினச்சி பாருங்கள். ஒரு ஒரு தர்ம காரியம், யாரோ சொன்னாங்க இது வந்து நெகட்டிவ்ங்கிறதுக்கு இங்கே பேச்சுக்கே இடமில்லை, யாரும் கமெண்ட்ஸ் அடிக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்குது, இது வேண்டான்னு சொல்ல முடியாது, தவிர்க்க முடியாது அப்படின்னு எல்லாம் ஒருத்தர் பேசினார். இப்போ இந்த ஃபேமிலியில் நீங்கள் வந்து ஜாயிண்ட் ஆகிட்டீங்க. உங்களுக்கு பின்னாண்ட ஆயிரத்தி அறநூறு பேர் இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஒரு மனசில் ஒரு தைரியம் வரும். நமக்கு பின்னாடி இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்ம அந்த குடும்பத்தில் போய் சேர்ந்துருக்கிறோன்னு. அந்த பாதையை தான் தேர்ந்தெடுக்கணும். சரியான பாதையில் நம்ம பயணிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு விடையாக இருக்கிறது தான் இங்கே vanam அமைப்பு. அந்த வகையிலே நிறைய பணிகள் இங்கே நடந்துகிட்ருக்கு. நீங்கள் காணொளி காட்சியில் பார்த்துருப்பீங்க. Everyday activity, everyday activity, activity இல்லாத நாளே இல்லை. ஒரு நாளைக்கு மூணு நாலு ஆக்டிவிட்டி நடந்துகிட்ருக்கும். அதனால் இது கண்டிப்பாக இது வந்து நாம் செய்கிறது இல்லைங்க. இயற்கை அன்னை இப்படி எல்லாருடைய உள்ளம் புகுந்து இது நடத்திட்டுருக்குறாங்க. இன்னொன்று, ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு, பொய்யை பொய்யென்று நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. தவறு இது தவறுன்னு தெரியறதில்ல. அந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணுறக்கு பகுத்து பார்க்கறக்கு தெரியறதில்ல. அப்படி தெரிஞ்சால் டாஸ்மார்க் கடைக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. நல்லவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஆ? யார் நல்லவர்கள்னு தெரியறதில்ல, யார் பொய்யர்கள்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் அதற்கு ஒரே வழி, ஒரே வழி கடவுளுடைய அருள், பிரார்த்தனை. பொய்யை பொய் என்று அறியும் மாந்தர்கள் அதிகமாக உருவாக வேண்டுமென்றால் இயற்கை அன்னையினுடைய அருள் வேண்டும், கடவுளுடைய அருள் வேண்டும். கடவுளுடைய அருளால் மட்டும்தான் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். எதையும் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாம் கடவுளுடைய அருளால் தான் நடக்கும். இன்றைக்கி நீங்கள் மூன்று பேரும் அறங்காவலர் ஆகியிருக்கிறீங்கன்னா இயற்கை அன்னை உங்களுக்குள்ளே பூந்து இந்த நல்ல காரியத்தில் நீ செய்யப்பான்னு சொல்லி உங்கள் உள்ளம் புகுந்ததுனால தான் நீங்கள் சேர்ந்துருக்கிறீங்க. இன்னொருத்தர் சொல்லி சேரல. அதனால் நம்ம எல்லாரும் அந்த இயற்கை அன்னையினுடைய அருளை பெறுவதற்கு இந்த அமைப்பிலே இணைந்து நம்மால் முடிந்த அளவு இந்த அறப்பணியை செய்வோம் என்று சொல்லி சசிகுமார் அவர்கள் அந்த கரு உடைய சிறப்பையெல்லாம் சொன்னார்கள். இதை இந்த அமைப்பு உணர்ந்து கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நாங்கள் இந்த கர்ப்பகிருபா என்கின்ற கருவிலே திருவுடையாராக்கும் முயற்சி, கருவிலேயே அந்த குழந்தையை ஒரு சான்றோனாக ஆக்கும் முயற்சியை நாங்கள் தொடர்ந்து செய்து அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறோம். அந்த வகையிலே எங்களிடம் பயிற்சி பெற்ற குழந்தைகள் the best children of India national award இரண்டு குழந்தைகள் வாங்கியிருக்கு.
அதை கொண்டாடும் விக விதத்திலே வருகிற பத்தாம் தேதி இங்கே அந்த நிகழ்வு நடக்கிறது. ஒரு பதினான்கு டாக்டர்கள் இங்கே கோவையிலிருந்து வருகிறார்கள். எல்லாம் ரொம்ப ஃபேமஸான டாக்டர்ஸு. அதே மாதிரி ஆந்திராவில் நெல்லூர்லேருந்து வர்றாங்க, ஒரு எட்டு பேர் வர்றாங்க. மொத்தம் ஒரு இருபத்தி ரெண்டு டாக்டர்ஸ் இங்கே வர்றாங்க. குழந்தைகள் ஒரு நிகழ்ச்சி தான் இங்கே நடக்க போகுது. இந்த செய்தியை நீங்கள் கொண்டு போய் யாரெல்லாம் ஆகிறக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாங்களோ, இல்லை புதிதாக திருமணமாகி இன்னும் குழந்தை இல்லையோ, இல்லை ஒரு குழந்தை இருந்து அடுத்த குழந்தைக்காக அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாங்களோ, இப்படி இளம் தம்பதியர்களை நீங்கள் இந்த விழாவிற்கு அனுப்புங்கள். அவர்களுக்கு மிகுந்த உபயோகமாக இருக்கும். ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு சான்றோன் என்கின்ற அளவிலே அந்த குழந்தை ஒரு சூப்பர் பேபியாக வர்றதுக்கு இந்த நிகழ்வு அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி.
vanam இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னம் பாலிப்பு வழங்கிய vanam அறங்காவலர் அல்டிமேட் ஆல்யோஸ் திரு சி துரைசாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.